சத்தியமாக சொல்கிறேன், பைக் இவ்வளோ கிலோமீட்டர் நம்ம மைலேஜ் தருதா பைக் அப்படின்னு சொல்லி எனக்கே ஆச்சரியமாக இருக்குது.
பாருங்கடா குரங்கு. எனக்கு ரொம்ப நாளாவே ஆசை நம்ம பைக் எவ்வளோ தான் கரெக்டாக மைலேஜ் தருது அப்படின்னு சொல்லி. ஸோ இன்றைக்கி செக் பண்ணிடலாம் அவர்களே. இப்போ டெலிவரி வேலை ஓட்டுறதுக்கு எந்த பைக் ப்ரோ நீங்கள் சஜஷன் பண்ணீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா என்கிட்ட. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான்
எல்லோருக்கும் வணக்கம் உறவுகளே, நான் தான் மகேஷ் பேசுகிறேன். Welcome back to my new video. So இன்றைக்கி இந்த வீடியோ மெயினாக எதை பற்றி இருக்குது அப்படின்னா, அதாவது ஒரு லிட்டருக்கு எவ்வளோ மைலேஜ் தருது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். என்ன பைக் அப்படின்னா passion pro BS6. ஆக்சுவலாக நம்ம 1 lakh challenge இருந்தோம் இல்லையா, 65 நாளில் 1 லட்சம் சம்பாரிச்சே கட்டுறேன்னு சொல்லி. அப்பயே இந்த வீடியோ நான் போடுறேன் போடுறேன்னு சொல்லியிருந்தேன். சுத்தமாக டைமே கிடைக்கல. நான் வேறு ரூட்டில் போயிட்டு இருந்தேன். யூடியூப் அப்பப்போ தான் பார்த்துட்டு இருந்தேன், நான் அந்த வீடியோ போட முடியல. ஸோ இன்றைக்கி நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். அப்புறம் வந்து நிறைய பேர் நம்ம சேனலில் பார்க்குறவங்க, ப்ரோ டெலிவரி ஓட்டுறதுக்கு எந்த பைக் பெஸ்ட்டாக இருக்கும், எந்த பைக் பெஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நம்ம ஓட்டுனது வந்து passion pro BS6, அந்த பைக் தான் நம்ம டெஸ்ட் பண்ணியிருக்கோம். இது வந்து பயங்கரமான மைலேஜ் தருது, எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. ஸோ நம்ம பைக் இல்லாமல் டெலிவரி ஜாபுக்கு வேறு என்னென்ன பைக்லாம் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றத நான் சொல்கிறேன். ஏன்னா இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக டெலிவரி ஓட்டுற நிறைய பேருக்கு வந்து பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா 65 நாளில் நம்ம 1 லட்சம் சம்பாரிச்சே காமிச்சோம் இல்லையா, ஸோ அது இந்த பைக்கில் தான்.
ஓகே ஒரு இந்த இருக்கு பாருங்கள், 1 லிட்டரு வாட்டர் can. So இதில் தான் இப்போ போய் நம்ம 1 லிட்டருக்கு வந்து பெட்ரோல் வாங்க போகிறோம். என்ன ப்ரோ இது பார்க்கறது 1 லிட்டர் மாதிரியே தெரில அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை போட்டுருக்கு பாருங்கள் 1 லிட்டர் அப்படின்னு சொல்லி, உங்களுக்கு தெரியுதா? ஸோ அந்த நம்பிக்கையில் இது பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு மைண்ட் என்ன சொல்லுதுன்னா, இது சும்மா போட்டிருப்பாங்கடா, 1 லிட்டர் இருக்குமான்னு சொல்லி எனக்கு டவுட்டாகவும் இருக்குது. வாங்க பெட்ரோல் கல்லே பெட்ரோல் வாங்கி பார்த்துடலாம், 1 லிட்டர் இது பிடிக்குதா அப்படின்ட்டு. ஆக்சுவலாக வந்து வாட்டர் கேனில் வந்து எல்லா பெட்ரோல் பேங்க்லையும் தரமாட்டாங்க. ஸோ ஆனால் குன்னஞ்சாவில் கண்டிப்பாக தருவாங்க. இது பாருங்க, டியூக் 200 போகுது. டியூக் 200 வந்து நம்ம தெரிஞ்சவரா வாங்கியிருக்காங்க அப்படின்னு நம்ம சேனலில் விலாகும் போட்டிருப்பேன். ஸோ டியூக் 200 கரெக்டாக எவ்வளோ மைலேஜ் தருதுன்னு சொல்லி ஒரு வீடியோ போடுற முடிஞ்சா அந்த அண்ணா கிட்ட கேட்டு வந்து கூடிய சீக்கிரம் R15 நம்ம பைக் எடுத்துகிட்டு வருவாங்களே. ஸோ அது வீட்டில் தான் இருக்குது. இதுக்கப்புறம் வெறித்தனமாக நம்ம ஓட்ட போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து ஃபஸ்ட்டு வீடியோவே வந்து R15ல நம்ம எவ்வளோ மைலேஜ் டெஸ்ட் வருது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம். ஸோ எனக்கு தெரிஞ்ச அடுத்த விலாகே அதுவாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம்.
நான் 1 லிட்டர்ண்ணா இதில் போட்டுக்கு நான் 1 லிட்டருன்னு அதான் டவுட்டாக இருக்குது. செக் பண்ணி பார்த்தேன். இல்லை நான் 1 லிட்டரே போடுங்க கரெக்டாக. அவரும் கேட்குறாரு தாங்குமான்ட்டு. பார்க்கலாம் தாங்குதான்ட்டு. ஏய் தாங்காதுன்னு நினைக்கிறேன்ப்பா. இவர்களே தாங்கிச்சுப்பா கரெக்டாக 1 லிட்ரு. சூப்பரு. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம பைக்கை வந்து டோட்டலாக எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்கு அப்படின்னா 72,162 கிலோமீட்டர் ஓட்டிருக்கேன் ஒரு இந்த பைக்கை. ஸோ வாங்கின புதுசுலேருந்து. ஸோ இந்த பைக் வாங்கி எத்தனை வருஷம் ஆகுது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா, இது வந்து 2020 நவம்பர் மாதம் வாங்கினது ஒரு தீபாவளி டைம், அந்த டைமில் வாங்கினது. கிட்டத்தட்ட இந்த நவம்பர் வந்து 5 வருஷம் கிட்ட ஆக போகுது. ஆனால் பைக்கு இன்னமும் எனக்கு பெருசாக எந்த பிரச்சனை இருந்தாலும் பைக் கொடுக்காது ஒரு செயின்ஸ் பேக்கெட் மாற்றுவேன், அப்பப்போ கொஞ்சம் சில விஷயங்கள்லாம் மாற்றுவேன், டயரு இந்த மாதிரி தான் மாற்றுவேன். ஆனால் வண்டி அடிக்கடி ஆஃப் ஆகும். மற்றபடி இந்த பைக் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இந்த பைக் ஒரு பெஸ்ட்டு பைக் தான் வரல. ஆனால் இந்த பைக் நிறைய பேர் வந்து ஒரு ஃபெயிலியர் மாடல் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ எனக்கு வந்து அந்த மாதிரி தெரியல, ஒரு நல்ல மாடல் தான். ஆனால் பைக் அப்பப்போ ஆஃப் ஆகும் ஒரு.
ஓகே மகேஷ், இப்போ எங்கடா போயிட்டுருக்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, சும்மா வாங்க, பைக் வந்து நிற்கிற வரைக்கும், அதாவது பெட்ரோல் இல்லாமல் நிற்கிற வரைக்கும் நம்ம ஓட்டிகிட்டே தான் இருக்க போகிறோம். ஆல்மோஸ்ட் பைக்கில் வந்து பெட்ரோல் இப்போ இல்லை. சரி, எப்போ நிற்குன்னு தெரில, எப்போ நிற்குன்னு தெரில. அப்போ நிற்கும் போது நம்ம கரெக்டாக பெட்ரோல் 1 லிட்டர் போட்டுக்கிட்டு கரெக்டாக எத்தனை கிலோமீட்டர் நம்ம 1 லிட்டர் போகிறோன்னு சொல்லி பார்த்துட்டு, ஸோ அதுக்கப்புறம் ஃபுல்லாக நம்ம ஓட்டுவோம் நான் ஸ்டாப்பாக. அப்புறம் எந்த கிலோமீட்டர் நம்ம நிற்குதோ அதையும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு நம்ம மைனஸ் பண்ணோம் அப்படின்னா 1 லிட்டருக்கு எத்தனை கிலோமீட்டர் ஓட்டிருக்கு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிடும். சங்கீதாவில் போயிட்டு ஸோ நம்ம பைக்குக்கு வந்து தம்ப்நெயிலாக இருக்கும் நல்ல ஃபோட்டோ, அதை அப்படியே அந்த பெட்ரோலை வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன். சங்கீதானா அதோ இருக்கு பாருங்கள், சங்கீதா ரெஸ்டாரண்ட், அதையும் நான் சொல்லிக்கிறேன் புதுசாக வீடியோ பார்க்கணும்.
தமிழுக்கு ஃபோட்டோலாம் கூட எடுத்தாச்சு. ஸோ இங்கே வந்து ஒரு 2 வருஷம் முன்னாடி நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருந்தேன். நல்லா இருந்துச்சு அந்த மெமரிஸ் அழகாக யோசிக்கிறதுக்கு. ஸோ இருக்கும்போது அதோட நிமிஷம் அதோட அருமை தெரியாது, இல்லாத போது தான் தெரியும். காலேஜ் ஸ்கூல்லாம் படிக்கும்போது அங்கே படிச்சுட்டு இருக்கும்போது அதோட அருமை தெரியாது. படித்து முடிச்சதுக்கப்புறம் சே பயங்கர ஜாலியாக இருந்துச்சு அப்படின்ட்டானோ. ஸோ அதனால் இப்போ நீங்கள் எந்த வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் அதை ரசிங்க, அந்த வேலையை ரசித்து அந்த ஒரு ஒரு நிமிஷமும் என்ஜாய் பண்ணியே செய்யுங்க.
ஸோ இப்போ காஞ்சிபுரம் நோக்கி நான் போகலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சிருக்கேன். காஞ்சிபுரம் நோக்கி போயிட்டே இருப்போம். ஸோ அப்புறம் நடுவில் நிற்கிற வழியில் நம்ம பெட்ரோல் போட்டுக்கலாம். கரெக்டாக 54 கிலோமீட்டர் வருது இங்கேருந்து காஞ்சிபுரத்துக்கு போகிறதுக்கு.
காஞ்சிபுரத்துக்கு எதுக்குடா போகிற அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஒரு முக்கியமான ஒருத்தவங்களை பார்க்க போகிறேன். யார்? வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கே புரியும். மைலேஜ் நம்ம பைக் வந்து ரொம்ப நான் நினச்சதை ஜாஸ்தி தருது. ஸோ அவ்வளோ கிலோமீட்டர் நம்ம சும்மா இங்கேயெல்லாம் ஓடிட்டு இருக்க முடியாது. அதெல்லாம் காஞ்சிபுரத்துக்கு ஒரு வேலையாக போனேன். ப்ளஸ் நம்ம இந்த வீடியோ அப்படியே மேக் பண்ணியாச்சு. எவ்வளோ மைலேஜ் தருது நீங்களே பாருங்கள், ஆச்சரியமாயிடுவீங்க.
ஸோ காஞ்சிபுரம் கீழ்கதிர்பூர்னு ஒரு ஊர். ஸோ அங்கெல்லாம் ஒரே கிராமமாக அழகாக இருக்கும், பயிரெலாம் வச்சுருப்பாங்க. ஸோ அப்படியே ஜாலியாக சுற்றி பார்த்துன்னு வரலாம் வாங்க. இல்லை பெட்ரோல் கரெக்டாக நிற்கட்டும். ஸோ நின்னத்துலேருந்து எத்தனை கிலோமீட்டர் நம்ம நோட் பண்ணிக்கலாம். ஸோ அங்கேருந்து 1 லிட்டர் போட்டதுக்கப்புறம் எங்கே நிற்கிதுன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ அந்த வாட்டர் can இருக்க பெட்ரோல் இதில் போட்டதுக்கப்புறமே ஸோ நம்ம இன்னொரு லிட்டர் வாங்கி வச்சுக்கணும் வாட்டர் கேன்லேயே. இப்போ டெலிவரி வேலை ஓட்டுறதுக்கு எந்த பைக் ப்ரோ நீங்கள் சஜஷன் பண்ணீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா என்கிட்ட, ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் பேஷன் ப்ரோ சஜஷன் பண்ணுவேன், அப்புறம் ஹீரோ ஹோண்டா சஜஷன் பண்ணுவேன், அப்புறம் பிளாட்டினா சஜஷன் பண்ணுவேன் ஒரு. ஸோ இது 3 பைக்கு நான் சஜஷன் பண்ணுவேன். அதுக்கப்புறம் மைலேஜ் பெஸ்ட்டாக இருக்க பைக் உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. ஆனால் இந்த 3 பைக்கும் கண்டிப்பாக பெஸ்ட்டு. ஏன்னா நம்மளுக்கு தெரிஞ்சிருந்தாங்களே இந்த பைக் தான் ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ நல்லாவே மைலேஜ் வருது ஒரு உங்களே. நான் ஸ்டார்டிங்லேருந்தே சொல்கிறது தான், எந்த டெலிவரி வேலை ஓட்டினாலும் அது வந்து கடைசி வரைக்கும் அதே ஓட்டணும்னு நினைக்காதீங்க. அது அந்த சமயத்துக்கு நம்மளுக்கு காசு தேவைப்படுது, அப்போ வரைக்கும் நம்ம ஓட்டிக்கிறோம், அவ்வளோதான். நம்ம வாழ்க்கையை பெருசு பெருசாக கனவு காணுங்க. என் கனவை பற்றி ஆல்மோஸ்ட் தமிழ்நாடுக்கே நிறைய பேர் தெரியாம நம்ம பண்ணியாச்சு. ஏன்னா 4 பேர் இன்ஸ்பயர் ஆகணுன்றதுக்காக தான். நம்மளை பார்த்து ஒரு 4 பேர், ஏன் நான் அதை நிறைய ஓப்பனாக சில விஷயங்கள் நான் பண்ண போகிறதா சொல்கிறேன் அப்படின்னா அது நிறைய பேர் இன்ஸ்பைரிங்காக இருக்கும் அவர்களே. இப்போ ரீசெண்டாக கூட ஒருத்தவங்க வந்து சூசைட் பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி தோணுச்சான். இப்போ தான் ரீசெண்டாக கமெண்ட் போட்டுருந்தாங்க. அவங்க நம்ம வீடியோ பார்த்துட்டு ஒரு பயங்கர மோட்டிவேஷன் ஆகி மறுபடியும் நான் ஒரு திரும்பி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் ஒரு விஷயத்தை அப்படின்ற மாதிரி பண்ணி சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் 1 crore challenge ஆரம்பித்தேன். நம்ம சேனல் ரெகுலராக பார்க்கணும்னு தெரிஞ்சிருக்கோம். ஏய் பெட்ரோல் நிற்க போகுதுப்பா, கொஞ்சம் விட்டு விட்டு வருது. அந்த 1 crore சேலஞ்சில் நான் பண்ணலாமா வேணாம், அதாவது மீடியாக்குள்ளே கொண்டு வரலாமா வேணாம் யோசிச்சுட்டே இருந்தேன். கம்மு கம்மாக யாருக்கும் தெரியாமல் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தேன். ஏன் அப்படின்னா பெரிய பெரிய ஆளுங்களே சாதிச்சுட்டு எவ்வளோ கோடிகள்லாம் சம்பாதிச்சுட்டு அவங்களே கம்மு கம்மாக சைலண்ட்டாக இருந்துக்கிறாங்க. ஸோ நம்ம இந்த 1 crore சம்பாதிக்கிறோம், நம்மளுக்கு பெருசாக பேக்ரவுண்ட் எதுவுமே இல்லை. நம்ம அடுத்த வேலையை நம்ம டெலிவரி ஓட்டினா அந்த மாதிரி தான் நம்ம இருந்தோம் ஸ்டார்ட் பண்ணும்போது.
ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம இதெல்லாம் ஓப்பனாக மீடியாவில் சொல்லலாமா, அது எப்படின்னா, எப்பவுமே நம்ம ஒரு விஷயங்கள் நம்ம சொன்னாலே ஏகப்பட்ட தடைகள் வரும், ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். ஆனால் கமுக்கமாக யார்கிட்டையுமே சொல்லாமல் போனால் நம்மளுக்கு பெருசே அந்த பிரச்சனையும் வராது. இதெல்லாம் எனக்கு தெரியும். தெரிஞ்சது பண்ணலாமா வேணாம்னு யோசிக்கும் போது என் டக்குன்னு இதை மீடியாவில் பண்ணலான்னு தோணுனதுக்கு முக்கிய காரணமே 4 பேருக்கு ஒரு உத்வேகமாக இருக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு ஹெல்ப்பிங்லாம் பண்ணணும்னு சொல்லி ஆசை. ஆனால் நம்மளால் பணமாக கொடுத்து ஹெல்ப் பண்ண முடியலன்னா நம்ம இப்போ அவ்வளோ சீன் இல்லை. நம்மளால் முடிஞ்சது ஒரு உத்வேகத்தை கொடுத்து அவங்க அடுத்தவங்க வாழ்க்கைக்கும் நீங்களும் உழைங்க, கண்டிப்பாக உழைச்சா பெரிய ஆள் ஆகலாம்னு சொல்லி ஒரு உத்வேகத்தை கொடுக்குறோம். ஸோ அது அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் 1 crore சேலஞ்சை நான் மீடியாக்குள்ளே கொண்டு வந்தது. அது நான் நினச்ச மாதிரியே கரெக்டாக போயிட்டுருக்கு. வரும். நான் 1 crore challenge ஜெயிச்சதுக்கப்புறமே எல்லா தமிழ்நாட்டில் இருக்க எல்லா பசங்களையுமே மகேஷால் முடிஞ்சது நம்மளாலே முடியுன்ற ஒரு நம்பிக்கை வரும். அது எப்போ வருதோ அதுதான் என்னோட உண்மையான ஒரு சாதனை. ஸோ ஃபஸ்ட்டு வந்து வெற்றி அடைறதுக்கு தோல்வி பயம்லாம் இருக்கவே கூடாது. ஒரு எனக்கு தோல்வி பயம்லாம் கிடையவே கிடையாது. கடவுள் மேலே ஆண்டவன் மேலே பாரத்தை போட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். ஒரு தலைவன் பாருங்க குதிரை மாதிரி அப்படி போயிட்டுருக்கான். பிறகு என்ன கொஞ்ச நேரம் நின்றோம்.
அதுக்கப்புறம் நான் நிப்பான்னு நினச்சிட்டு இருந்தேன். பைக்கு நிற்கவே மாட்டான். ஒரு நான் போகிறான் போகிறான் போய்க்கினே இருக்கிறான். ஸோ காஞ்சிபுரம் போகிறதுக்கு ஒரு கால் வாசி கிட்ட போயிட்டான். அதுக்கப்புறமா நிற்கிறான்னு சொல்லி நிற்கிற மாதிரி கிட்ட வந்துடுது. அதுக்கப்புறம் நிற்கிற மாதிரி வருது. அப்புறம் லைட்டாக செகண்ட் கியரை போட்டுட்டு கொஞ்சம் முறுக்குறா மறுபடியும் போகுது அங்கேருந்து. ஏன்னா நான் வந்து கம்ப்ளீட்டாக நிற்கட்டும், அந்த பைக்கில் வந்து ஒரு சின்ன பெட்ரோல் கூட இருக்கக்கூடாது, கம்ப்ளீட்டாக நிற்கணும்னு நான் நினச்சேன். ஏன் அப்படின்றது எனக்கு லாஸ்ட்டு தான் புரிஞ்சுது. இன்கேஸ் ஒரு வேளை நம்ம பைக் விட்டு விட்டு வந்து ஸ்டாப் ஆயிருந்தது அப்படின்னா அது வந்து தப்பாக மைலேஜை தப்பாக காமிச்சிருக்கோம். நான் வந்து கம்ப்ளீட்டாக ஒரு சொட்டு கூட பெட்ரோல் இல்லாமல் அது நின்று அப்புறம் நம்ம செல்ஃப் ஸ்டார்ட் பண்ணும்போது கூட ஸ்டார்ட்டே ஆகக்கூடாது. ஒரு கிளியராக பெட்ரோல் ஃபுல்லாக ஒன்று ஒரு இது கூட இல்லாமல் இருக்க வாய் வேறு லைட்டாக கொள்ளாது. ஏன்னா விளாக் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுல. ஒரு சின்ன ட்ராப் பெட்ரோல் கூட இல்லாமல் அது ஸ்டார்ட்டே ஆகாமல் இருந்ததுக்கப்புறம் தான் அந்த 1 லிட்டர் பெட்ரோல் ஊற்றி அதுக்கப்புறம் அங்கேருந்து நம்ம அந்த 1 லிட்டர் எவ்வளோ தருதுன்னு சொல்லி நினச்சேன். ஏன்னா அதுதான் கரெக்டான மைலேஜ் டெஸ்ட்டாக இருக்கும். 72,162 கிலோமீட்டரில் நம்ம வீட்டுக்கிட்ட இருந்தோமா. ஆனால் 72,197 கிலோமீட்டர் தான் அந்த பெட்ரோலே ஸ்டார்ட் ஆச்சு. அப்போ பாருங்கள். ஆனால் நம்ம அங்கே ஒரு இடத்துல நின்று பேசியிருப்போம் ஸ்டார்டிங் வீடியோ. அங்கேயே வந்து நான் செக் பண்ணியிருப்பேன், பைக்கில் சுத்தமாக பெட்ரோலே இல்லை.
இதை பாருங்க உறவுகளே, பெட்ரோலே இல்லை ஆக்சுவலாக இதில். பட் இருந்தாலும் நம்ம 1 லிட்ரு வாட்டர் கேனில் பெட்ரோல் வாங்கிட்டு
நம்ம டேங்க் அவுத்து பார்க்கும்போது கண்ணில் பெட்ரோல் தென்படவே இல்லை. அப்போ பாருங்கள், 72 82 92 92 ப்ளஸ் ஒரு 5 92 ப்ளஸ் 35 கிலோமீட்டர் ஓடி இருக்கு அவர்களே. நான் பெட்ரோல் பிளான்ட்டை திறந்து பார்த்து பெட்ரோலே இல்லாமல் அதுக்கப்புறம் 35 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. கரெக்டாக ஷார்ப்பாக சொன்னேன்னா.
உறவுகளே என்னை வெறுப்பதுக்காக பண்ணதானே தெரிலப்பா. நானும் ஆஃப் ஆஃப்னு பார்த்துட்டு
2,000 years later.
நின்ட்டான் தலைவன் ஒரு வழியா. ஸோ பெட்ரோல் ஃபுல்லாக தீர்ந்து போச்சு, ஃபுல்லாக காலி ஆயிடுச்சு. ஸோ இப்போ இந்த 1 லிட்டர் பெட்ரோலை ஊற்றலாம். 72,197 கிலோமீட்டர் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
பிடிச்ச மாதிரி ஒரு பைக்கை வாங்கிட்டு ஸோ நல்லா அந்த ட்ராவலிங் உலகத்தையே சுற்றி பார்க்கலாமான்லாம் ஒரு ஆசை வரும். உலகத்தையே சுற்றி பார்த்து அதை நம்ம vlog-ஆ யூடியூப் சேனலில் போடலாமா அப்படின்லாம் ஒரு ஆசை வரும். ஸோ பார்க்கலாம், அது எனக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் நடக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு லிட்டரும் பெட்ரோல் வாங்கியாச்சு.
காஞ்சிபுரம் போயிட்டு எங்கே போனேன் அப்படின்னா எங்கள் பாட்டி வீடு ஒன்று பக்கத்துலேயே இருந்துச்சு. ஸோ அப்புறம் எங்கள் பாட்டியை பார்த்துட்டு ஸோ அவங்கள கொஞ்சம் பார்த்துட்டுனா அவங்க போன வருஷம் தெரியுமா உடம்பு நல்லா சரியில்லாமல் இருந்துச்சு. ஸோ இப்போ கடவுளோட புண்ணியத்தினால அவங்க நல்லா ஆகிட்டாங்க. என்னோட வேண்டுதல் தான் ஜாஸ்தி இருந்தது. ஸோ நாங்கள் இப்போ நல்லா இருக்காங்க. ஸோ அவங்கள போய் பார்த்துட்டு ஸோ அங்கே கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு எங்கள் பாட்டி வீட்டில் நல்லா கொஞ்சம் அப்படியே பற்றி யோசிச்சுட்டு இருந்தேன், வாழ்க்கையில் அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்றது. அப்படியே பார்த்துட்டு டக்குன்னு நான் வீட்டுக்கு கிளம்பி வந்துருப்பேன். ஸோ எவ்வளோ மைலேஜ் வருதுன்னு சொல்லி நீங்களே பாருங்கள். ஸோ மைலேஜ் என்னால் இன்னும் நம்ம முடியல, நம்ம பைக்கடா எவ்வளோ மைலேஜ் தருது அப்படின்னு இத்தனை நாள் தெரியாமல் போச்சு சார் அப்படின்ட்டு. ஸோ அது எவ்வளோ மைலேஜ் நீங்களே பாருங்கள்.
பாண்டியன் தேட்டரா? பாண்டியன் தேட்டர் எங்கே இருக்குது?
அது போச்சு எங்கள் காலத்தில்.
ஓகே ஓகே ஓகே, தெரியும் தெரியும், எங்கள் அம்மா கூட சொல்லியிருக்காங்க. சரி பாட்டி போயிட்டு வரட்டேன். வர வழியில் ஒரு பாட்டி லிஃப்ட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ கொடுத்து அவங்க ஜாலியாக பேசிட்டு வந்தாங்க. நான் தலையை மட்டும் ஆட்டிட்டு வந்தேன். ஸோ அப்புறம் இங்கே பாண்டியன் தேட்டர் வந்து எங்கள் அம்மாவோட சொல்லியிருக்காங்க, எங்கள் பாண்டியன் தேட்டர் தான் பார்ப்பேன் சின்ன வயசில் அப்படின்ட்டு. ஏன்னா எனக்கு சினிமாலாம் ரொம்ப பிடிக்குமே. எங்கள் அம்மாகிட்டே சினிமா பற்றி தான் பேசுவேன். சின்ன வயசில் எங்கள் அம்மா எங்கள் பாண்டியன் தேட்டர் தான் கூட போவோம்ப்பா நிறைய வாட்டி அப்படின்னுவாங்க. பாட்டி பாண்டியன் தேட்டர் எங்கே இருக்குன்னு கேட்டால் அது எங்கள் காலத்தில் இருந்துச்சுப்பா, இப்போ இல்லைப்பா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இல்லை எங்கள் பாட்டி வீட்டுக்கிட்ட வந்தாச்சு. சரி காட்டிடுமா எங்கள் பாட்டி வீடை. டீ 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 தோ பாருங்கடா குரங்கு, டீ டீ வாழைப்பழம். இதுதான் எங்கள் பாட்டி வீடு. இந்த இருக்கு பாருங்க, இதுதான் எங்கள் பாட்டி வீடு. இந்த இருக்கு பாருங்க. ஓகே, எங்கள் பாட்டி வீடை இந்த விளாகில் நான் காட்ட போகிறதில்ல, அதுக்கு தனியாகவே ஒரு விளாக் போடலான்னு நினச்சிருக்கேன். ஏன்னா இது ரொம்ப பல காலத்து வீடு உறவுகளே, கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷம் கிட்ட ஆக போகுது வீடு கட்டி. ஸோ அதனால் இப்போ இல்லை, இதை பற்றி ஃப்யூச்சரில் ஒரு விளாகாகவே போடுறேன். அழகாக இருக்கும் உள்ளே பார்க்குறதுக்கெலாம். இந்த பசங்க பாருங்க, ஜாலியாக ஸ்கூல் முடிச்சுட்டு போகிறாங்க. இந்த ஃபோனு இதெல்லாம் இல்லாத வாழ்க்கையே சொர்க்கமான வாழ்க்கையில். இந்த பசங்களாம் அப்படி தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஃபோனு டிவிலாம் இல்லாமல் ஜாலியாக ஸ்கூல் முடிச்சுட்டு வந்து விளையாடுறது இந்த மாதிரி, அந்த மாதிரி தான் அந்த மாதிரி இருந்தால் தான் வாழ்க்கையே சொர்க்கமாக இருக்கும். சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் அவர்களோட செட்டுன்னு நினைக்கிறேன். அப்படி தான் சொல்லுவாங்க சின்ன வயசில். பாட்டி வீட்டு வந்து போயிட்டே இருந்தேன் இல்லையா. ஸோ இப்போ வந்து மறுபடியும் பைக்கை விட்டு விட்டு வர ஆரம்பிக்குது ஒரு கிட்டத்தட்ட எத்தனை கிலோமீட்டர் ஓட்டியிருக்கோன்னா ஒரு 46 கிலோமீட்டர் தான் அவர்களை வந்திருக்கு ஒரு லிட்டருக்கு. ஸோ விட்டு விட்டு வர ஆரம்பிச்சு நியர்லி ஆஃப் ஆகி போச்சு. இங்கேயாப்பா?
ஆ ஆ போகலாம்.
இங்கேப்பா. ஸோ வர வழியில் ரெண்டு தம்பி அவர்களை அவங்கள கூப்பிட்டு வந்துட்டுருக்கோம். தம்பி நம்ம அங்கேருந்து வந்து இங்கே வரைக்கும் எத்தனை கிலோமீட்டர் இருக்கணும்?
இங்கேருந்து ஒரு 5-6 கிலோமீட்டர்.
6 கிலோமீட்டரா? ஓகே. ஸோ ஒரு 6 கிலோமீட்டராக ட்ரிபிள்ஸ் அவர்களே. ரெண்டு தம்பிங்க லிஃப்ட்டு கேட்டாங்க, முடியாதுன்னு சொல்ல முடியல. ஸோ அதனால் கொஞ்சம் பெட்ரோல் மைலேஜ் கம்மியாக வந்து வந்துருக்கலாம். ஸோ பார்க்கலாம் ஃபைனலாக எவ்வளோ நிற்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ பெட்ரோல் பேக்கில் 1 லிட்டர் வச்சுருக்கிறோம். பட் இருந்தாலும் கம்ப்ளீட்டாக எப்போ ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லி சாப்பாடுன்னு சொல்லி பார்த்துடலாம். ஏன்னா நம்ம காலிலேருந்து வரும்பொழுது 11 கிலோமீட்டருக்கு மேலே விட்டு விட்டு அப்படியே வந்துட்டு இருந்தோம். ஸோ பார்க்கலாம் ஃபைனலாக எப்போ தான் போய் நிற்குது அப்படின்ட்டு. இப்போ யூடியூப் சேனலுக்காக பேசிகிட்டு இருக்கேன்ப்பா, நீ பைத்தியம் நினச்சிட தனியாக பேசிட்டு வரேன்ட்டு.
ஆ.
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க ஒரு கிராமம். டோட்டலாக 55 கிலோமீட்டர் கிட்ட வந்திருக்கு இது வரைக்கும். ஆஃப் ஆகிற மாதிரி இருக்குது, போகிற மாதிரி தான் இருக்கும். பட் இங்கேருந்து சல்லுன்னு போய்ட்டு இன்னொரு 4 கிலோமீட்டர் இருந்துச்சு காலைல. சரிங்க, இப்போ அந்த மாதிரி என்ன நடக்குதா பார்க்கலாம். I think ஆஃப்னு நினைக்கிறேன். டேய் என்னடா அது, நான் கணிச்ச வரைக்கும் ஒரு 56லேருந்து 58க்குள்ளே தருதுன்னு நினைக்கிறேன்.
உறவுகளே 58, 60, 62 இவ்வளோ தான் நான் தரும்னு நினச்சேன். ஆனால் அப்படி நினச்சேன் எனக்கு எவ்வளோ பெரிய ஷாக் தெரியுமா? எவ்வளோ தருதுன்னு சொல்லி நீங்களே பாருங்க. பார்க்க ரெடியாக இருக்கீங்களா? பாருங்க உறவுகளே, பைக் ஒரு வேளை நின்றுச்சு, ஸ்டார்ட் ஆகல. இருந்தா உறவுகளே, ஸ்டார்ட் ஆகல பைக்கு. இப்போ பைக் ஃபைனலாக எவ்வளோ போயிருக்குன்னு பார்க்கலாம், எத்தனை கிலோமீட்டரு. சத்தியமாக சொல்கிறேன், பைக் இவ்வளோ கிலோமீட்டர் நம்ம மைலேஜ் தருதா பைக் அப்படின்னு சொல்லி எனக்கே ஆச்சரியமா இருக்கு. எவ்வளோன்னு பார்க்க தயாராக இருக்கீங்களா? ஸோ இதை பாருங்க உறவுகளே, 72,270 கிலோமீட்டரு. ஸோ அதில் வந்து 72,197 கிலோமீட்டரில் நம்ம கரெக்டாக 1 லிட்டர் பெட்ரோல் ஃபுல்லாக போட்டோம். கரெக்டாக எங்கே வந்து நின்று பாருங்க, 72,270 கிலோமீட்டர். ஸோ அதில் ஒரு 3, இதில் ஒரு 70, 73 கிலோமீட்டர் மைலேஜ் தந்திருக்கு ஒரு நம்ம பைக்கு. சீரியஸ்லி நம்ம பைக் இவ்வளோ மைலேஜ் தருன்னு சொல்லி நானே எக்ஸ்பெக்ட் பண்ணல. 73 கிலோமீட்டர் மைலேஜ். சில பேருக்கு இன்னொரு டவுட் வரும், ப்ரோ நீங்கள் வந்து பேக்கில் இருக்கிற பெட்ரோல் எடுத்து கொஞ்சம் ஊற்றிட்டு இருப்பீங்க ப்ரோ அப்படின்ட்டு. என்ன ப்ரோ அப்படிலாம் யாரும் நினைப்பாங்கடா அப்படின்னு நினைப்பாங்க ஒரு சில பேர். நம்ம கஷ்டப்பட்டு ஓட்டி போடுவோம், ஆனால் ஃபேக்குன்றாங்க பட்டுன்ட்டு. இதை பாருங்க, பேக்கில் இருக்க பெட்ரோலை கூட உங்களுக்கு காட்டுறேன். இதை பாருங்க ஒரு அப்படியே இருக்கு. ஹைவேல ஓட்டுறதுக்கு இந்த மைலேஜ் தருவர்களே. பட் நம்ம சிட்டியில் ஓட்டினா இன்னும் கம்மியாக கூட வரும். இன்னும் நம்ம பின்னாடி ஆளுங்களை வச்சு கூட்டு போனால் இன்னும் கம்மியாக கூட வரும்ன்றதை தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, கூடிய சீக்கிரம் வந்து நம்மளோட R15 V4 bike, புது பைக்கு, அது எவ்வளோ மைலேஜ் தருது ஒரு லிட்டருக்கு அப்படின்னு சொல்லி செக் பண்ணிடலாம். அடுத்து வந்து நம்ம சேனல் ஒரு முக்கியமான வீடியோ வரப்போகுது. அது நம்ம சேனல் ஸ்டார்டிங்லேருந்தே கேட்டிருந்தாங்க நம்ம உறவுகள், ப்ரோ இந்த வீடியோ போடுங்க அந்த வீடியோ வந்துட்டு. அது என்ன வீடியோன்னு சொல்லி நெக்ஸ்ட் வீடியோ கூடிய சீக்கிரம் போகிறேன், அது கண்டிப்பாக பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். பை.